ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி மூணு. ஃபஸ்ட் கொஷினில் நாலு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பின்வரும் நேரிய சமன்பாட்டு தொகுப்புகளை நேர்மாறு அணி காணல் முறையில் தீர்க்க. ஃபஸ்ட் கொஷின் ரெண்டு எக்ஸ் கூட்டல் அஞ்சு ஒய் is equal to கழித்தல் ரெண்டு, எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் is equal to கழித்தல் மூணு. அப்போது தொகுப்பின் அணி வடிவம் நம்ம எழுதணும். அப்போது தொகுப்பின் அணி வடிவம் என்னது? A X is equal to B. அப்போது இது எப்படி எழுதணும்? ஏன்னா நம்ம இது நம்பர்ஸ் இருக்குதுங்களா, இது தான் எடுக்கணும். அப்போ இதில் ரெண்டு இருக்குது, இதில் அஞ்சு இருக்குது, இதில் ஒன்று, எக்ஸ்க்கு முன்னாடி எதுவுமே இல்லாதனால ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ இது ரெண்டு. எக்ஸ் என்ன இருக்குது? X Y is equal to Bina is equal டுக்கு இருக் இந்த சைடு இருக்கிறத நம்ம எடுத்து எழுதணும். அப்போ கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு. அப்போது இதில் இது A, A is equal to ரெண்டு அஞ்சு ஒன்று ரெண்டு. அதுக்கப்புறம் X is equal to X Y, அதுக்கப்புறம் பி is equal to கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு. அப்போது இது என்ன கண்டுபிடிக்கணும்? X is equal to A inverse பின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது ஏக்கு நம்ம ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும், டிட்டர்மெண்ட் ஏவும் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போது determinant A is equal to ரெண்டு ரெண்டு பாருங்கள், ரெண்டு ரெண்டு பெருக்கல் ரெண்டு கழித்தல் அஞ்சு பெருக்கல் ஒன்று. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு கழித்தல் அஞ்சு ஒன்று அஞ்சு. அப்போ கழிச்சிங்கன்னா கழித்தல் ஒன்று not is equal to பூஜ்ஜியம். அப்போ டிட்டர்மெண்ட் ஏ வந்து கழித்தல் ஒன்று. அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஏ, அட்ஜாயிண்ட் ஏனா இது ரெண்டுமே மாற்றிடணும், இதோட குறிகள் மாற்ற மாற்றிங்கன்னா ரெண்டே தான் வரும். அப்போ ரெண்டு கழித்தல் அஞ்சு கழித்தல் ஒன்று ரெண்டு. அப்போது ஏ இன்வர்ஸ்க்கு என்ன formula? A inverse is equal to one by determinant A adjoint A. அப்போது A inverse is equal to one by determinant A என்னது? கழித்தல் ஒன்று. அப்போ ரெண்டு கழித்தல் அஞ்சு கழித்தல் ஒன்று ரெண்டு. அப்போது ஒன்று ஒன்று கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே மீதி என்ன இருக்கும்? கழித்தல் மட்டும் இருக்கும். ஒன்று ஒன்றுனா கழித்தல் ஒன்றே தான் இருக்கும். அப்போது ரெண்டு கழித்தல் அஞ்சு கழித்தல் ஒன்று ரெண்டு. அப்போ கழித்தல் ஒன்றால் நீங்கள் உள்ளே பெருக்கிட்டிங்கன்னா கழித்தல் கழித்தல் ரெண்டு, இது கூட்டல் அஞ்சாக மாறிடும், இது கூட்டல் ஒன்றா மாறிடும், இது கழித்தல் ரெண்டுன்னு வரும். அப்போ இது ஏ இன்வர்ஸ். அப்போது அந்த ஃபார்முலாவில் இப்போ அப்ளை பண்ணலாமா? அப்போது X is equal to A inverse பின்னு வரும். அப்போ எக்ஸ் என்னது? X Y ஏ இன்வர்ஸ் என்னது? கழித்தல் ரெண்டு அஞ்சு ஒன்று கழித்தல் ரெண்டு. பி என்னது? கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு. இங்கே இருக்குதுங்களே அதுதான். அப்போ இது ரெண்டு பேருக்கு இல்லாமா? ரெண்டு ரெண்டு நாலு கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். ஐமூ பதினஞ்சு கழித்தல் பதினஞ்சுன்னு வரும். அப்போது நாலு கழித்தல் பதினஞ்சு. அடுத்தது பாருங்கள், ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் கழித்தல் ரெண்டு ரெண்டு மூணு ஆறு கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போது கழித்தல் ரெண்டு கூட்டல் ஆறுன்னு வரும். அப்போது பதினஞ்சில் நாலு போச்சுன்னா கழித்தல் பதினொன்று, ஆறில் ரெண்டு போச்சுன்னா நாலு. அப்போ இது எக்ஸு ஒய். அப்போ இது கண்டுபிடிச்சிட்டோமா? இதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போ எனவே தீர்வானது எக்ஸ் is equal to கழித்தல் பதினொன்று, ஒய் is equal to நாலு. அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின், ரெண்டு எக்ஸ் கழித்தல் ஒய் is equal to எட்டு, மூணு எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் is equal to கழித்தல் ரெண்டு. ஃபஸ்ட்டு போட்ட மாதிரியே ரெண்டாவதும். அப்போது தொகுப்பின் அணி வடிவம் பார்த்திங்கன்னா A X is equal to B. அப்போது இது பாருங்கள் எப்படி எழுதலாம், இங்கே ரெண்டு, இங்கே எதுவுமே இல்லாதனால கழித்தல் இருக்குது, அப்போ கழித்தல் ஒன்றுன்னு வரும். இது மூணு, இது ரெண்டு. அப்போ எக்ஸ் என்ன சொல்லுவாங்க, எக்ஸ் ஒய். அப்போ எக்ஸ் ஒய். அப்போ பினா is equal டுக்கு இந்த சைடு எத்து இருக்குது போடணும். அப்போ எட்டு கழித்தல் ரெண்டு. அப்போது இதில் இது பார்த்திங்கன்னா இது ஏ ரெண்டு கழித்தல் ஒன்று மூணு ரெண்டு, எக்ஸ் இது எக்ஸ் ஒய். அதுக்கப்புறம் பி பார்த்திங்கன்னா எட்டு கழித்தல் ரெண்டு. இதுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா X is equal to A inverse B. அப்போது ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிங்கன்னா டிட்டர்மெண்ட் ஏவும் அட்ஜாயிண்ட் ஏ உங்களுக்கு தெரியணும். அப்போது டிட்டர்மெண்ட் ஏ ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும்னா determinant A is equal to ரெண்டு பெருக்கல் ரெண்டு கழித்தல் கழித்தல் ஒன்று பெருக்கல் மூணு. அப்போது ரெண்டு ரெண்டு நாலு கழித்த கழிய கூட்டல் ஆகிடும் ஒரு மூணு மூணு. அப்போ கூட்டிங்கன்னா என்ன வருது, ஏழு. அப்போது டிட்டர்மெண்ட் ஏ வந்து ஏழு. அப்போ not is equal to பூஜ்ஜியம். அப்போது அட்ஜாயிண்ட் ஏ is equal டுனா இது ரெண்டும் மாற்றணும்னா இதோட குறிகள் மாற்றணும். அப்போ மாற்றினீங்கன்னா ரெண்டு குறி மாற்றினீங்கன்னா ஒன்று, இதோட குறி மாற்றினீங்கன்னா கழித்தல் மூணு, இங்கே ரெண்டு. இதுதான் உங்களுக்கு adjoint A. A inverse is equal to one by determinant A adjoint A. அப்போது A inverse is equal to ஒன்று பை டிட்டர்மெண்ட் ஏ என்னது ஏழு. அப்போது ஏழு அட்ஜாயிண்ட் ஏ எடுத்து அப்படியே எழுதுங்க, ரெண்டு ஒன்று கழித்தல் மூணு ரெண்டு. அப்போது அந்த ஃபார்முலாலே அப்ளை பண்ணிடலாமா? X is equal to A inverse B. அப்போ எக்ஸ் என்னது எக்ஸ் ஒய். ஏ இன்வர்ஸ் என்ன கண்டுபிடிச்சோம், ஒன்று பை ஏழு ரெண்டு ஒன்று கழித்தல் மூணு ரெண்டு.
பி என்னது? இங்கே பாருங்கள், எட்டு கழித்தல் ரெண்டு. அப்போது ஒன்று பை ஏழு அப்படியே இருக்கட்டும். ரெண்டு எட்டு பதினாறு, ஓர் ரெண்டு ரெண்டு, கழித்தலுங்க கழித்தல் ரெண்டு, மூ எட்டு இருபத்தி நாலு, இப்போ கழித்தல் இருபத்தி நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, இப்போ கழித்தல் நாலு. அப்போ ஓர் ஏழு ஏழு, பதினாறில் ரெண்டு போச்சுன்னா பதினாலு, இருபத்தி நாலோட நாலு பண்ணிங்கன்னா இருபத்தெட்டு, அப்போ கழித்தல் இருபத்தெட்டு. அப்போ வகுத்தல் ஏழு உள்ளே வகுத்துட்டிங்கன்னா பதினாலு பை ஏழு கழித்தல் இருபத்தி எட்டு பை ஏழு. அப்போ ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, ஓர் ஏழு ஏழு, நாலு ஏழு இருபத்தெட்டு. இங்கே ரெண்டு, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் நாலுன்னு வரும். அப்போ இது என்னது? X Y. எனவே தீர்வானது எக்ஸ் is equal to ரெண்டு, ஒய் is equal to கழித்தல் நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? டூ எக்ஸ் கூட்டல் மூணு ஒய் கழித்தல் ஜெட் is equal to ஒம்பது, எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட் is equal to ஒம்பது, மூணு எக்ஸ் கழித்தல் ஒய் கழித்தல் ஜெட் is equal to கழித்தல் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது தொகுப்பு அணி வடிவம் வடிவில் எழுதலாம். அப்போது தொகுப்பின் அணி வடிவம் பார்த்திங்கன்னா A X is equal to B. அப்போ இது எழுதலாமா? அப்போ இங்கே ரெண்டு, இது மூணு, இது கழித்தல் ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, அதுவும் ஒன்று. அடுத்தது மூணு, இது கழித்தல் ஒன்று, இதுவும் கழித்தல் ஒன்று. அப்போ எக்ஸ் ஒய் ஜெட்டு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸ் ஒய் ஜெட். அதுக்கப்புறம் இது is equal டுக்கு இதுக்கப்புறம் இருக்கிறது எழுதணும். ஒம்பது ஒம்பது கழித்தல் ஒன்று. அப்போது இதில் ஏ is equal to ரெண்டு மூணு கழித்தல் ஒன்று, ஒன்று ஒன்று ஒன்று, மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று. அதுக்கப்புறம் X is equal to X Y Z. அதுக்கப்புறம் பி is equal to ஒம்பது ஒம்பது ஒன்று. அப்புறம் X is equal to A inverse பினா நம்ம ஏ இன்வர்ஸ்னால் டிட்டர்மெண்ட் ஏவும் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போது determinant A is equal to இது நான் ஆர் ஒன் வடிவில் வச்சிங்கன்னா நம்ம விரிவுபடுத்தணும். அப்போ இது எடுத்திங்கன்னா ரெண்டு, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஒரு ஒன்று ஒன்று கழித்தல் ஒன்று, ஒரு ஒன்று ஒன்று, இங்கே கழித்தல்னா கூட்டல் ஒன்றுன்னு வந்துடும். அடுத்தது இது கழித்தல் மூணு, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று, ஒரு மூணு மூணு, அப்போ கழித்தல் மூணு. அடுத்தது இங்கே கழித்தல் இருந்தால் கழித்தல் ஒன்றே தான் வரும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஒரு ஒன்று ஒன்று கழித்தல் ஒன்று, ஒரு மூணு மூணு, அப்போ கழித்தல் மூணு. அப்போ பாருங்கள், ரெண்டு ஒன்றில் ஒன் போச்சுன்னா பூஜ்ஜியம், கழித்தல் மூணு, கழித்தல் மூணு கழித்தல் ஒன்றுனா கழித்தல் நாலு, கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று கழித்தல் மூணுனா கழித்தல் நாலு. அப்போ ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், மூணு நாலு பன்னிரெண்டு, கழித்த கழித்த கூட்டல் பன்னிரெண்டு, ஒரு நாள் நாலு, கழித்த கழித்த கூட்டல் நாலு. அப்போ பன்னிரெண்டு நாலு கூட்டிங்கன்னா பதினாறு. அப்போ not is equal to பூஜ்ஜியம். அப்போ டிட்டர்மெண்ட் ஏ வந்து பதினாறு. அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது அட்ஜாயிண்ட் ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸுன்னு வரும். ப்ளஸ்ஸுனால் இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் ஒன்று ஒன்று கழித்தல் ஒன்று, இது ஓர் ஒன்று ஒன்று, இங்கே கழித்தல் இருங்க, அதனால கூட்டல் ஒன்றுன்னு வரும். அடுத்தது கழித்தல், இந்த நம்பர் எடுத்துகிட்டு இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் ஒன்று ஒன்று கழித்தல் ஒன்று, ஒரு மூணு மூணு, அப்போ கழித்தல் மூணு. அடுத்தது கூட்டல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டு ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கழித்தல் ஒன்று, ஓர் மூணு மூணு, அப்போ கழித்தல் மூணு. அடுத்தது கழித்தல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா மூணு மூணு, கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் மூணு, ஓர் ஒன்று ஒன்று, கழித்த கழ கூட்டல் ஆகிடும். அப்போ இங்கே கழித்தல் ஒன்றே வரும். அடுத்தது கூட்டல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் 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 விட்டிங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு, கழித்தலுக்கு அதனால கழித்தல் ரெண்டு, ஓர் மூணு மூணு, அப்போ கழித்தல்னால் இங்கே கூட்டல் மூணுன்னு வரும். அடுத்தது கழித்தல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு, மூணு மூணு ஒம்பது, அப்போ கழித்தல் ஒன்பது. அடுத்தது இங்கே கூட்டல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா மூணு மூணு, ஓர் ஒன்று ஒன்று, கழித்தல் ஒன்றுனா கூட்டல் ஒன்றுன்னு வந்துடும். அப்போ மூணு கூட்டல் ஒன்று. அடுத்தது கழித்தல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு, ஒரு ஒன்று ஒன்றுனா அப்போ ரெண்டு கூட்டல் ஒன்றுன்னு வரும். அடுத்தது கூட்டல், இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு, மூணு ஒன்று மூணு, அப்போ கழித்தல் மூணுன்னு வரும். இது டிரான்ஸ்போர்ட் வரும். அப்போது ஒன்றில் ஒன் போச்சுன்னா பூஜ்ஜியம், கழித்தல் ஒன்று கழித்தல் மூணு கூட்டினா கழித்தல் நாலு, கழித்தல் கழித்தல் கூட்டல் நாலுன்னு வரும். இது பாருங்கள், கழித்தல் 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 நாலு, அப்போ கூட்டல் கழித்தல் கழித்தல் நாலுன்னு வரும். அடுத்தது கழித்தல் நாலு, இந்த கழித்தலுக்கு அதனால கூட்டல் நாலுன்னு வரும். மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று, ஒம்பது ரெண்டு ஒன்று கழித்தல் பதினொன்று, கழி கூட்டல் பதினொன்றுன்னு வரும். மூணு ஒன்று நாலு, ரெண்டு ஒன்று கொடுங்கன்னா மூணு, இங்கே கழித்தலுங்க கழித்தல் மூணு, மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று, அப்போ கழித்தல் ஒன்று. இது டிரான்ஸ்போர்ட். அப்போது இது டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா நிறையா நிரலாக மாற்றணும். அப்போது பூஜ்ஜியம் நாலு கழித்தல் நாலு, இது நாலு ஒன்று பதினொன்று, நாலு கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று. இது அட்ஜாயிண்ட் ஏ. அப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கலாமா? அப்போ A inverse is equal to one by determinant A adjoint A. அப்போ A inverse is equal to one by determinant A என்ன கண்டுபிடிச்சோம்? பதினாறு. அட்ஜாயிண்ட் ஏ என்ன கண்டுபிடிச்சோம்?
பூஜ்ஜியம் நாலு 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 ஒன்று கழித்தல் மூணு கழித்தல் நாலு பதினொன்று கழித்தல் ஒன்று. அதுக்கப்புறம் இது கண்டுபிடிச்சிட்ட பிறகு நம்ம x is equal to A inverse B. அப்போது எக்ஸு என்னது? X Y Z is equal to A inverse என்ன கண்டுபிடிச்சோம்? ஒன்று பை பதினாறு பூஜ்ஜியம் நாலு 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 ஒன்று கழித்தல் மூணு கழித்தல் நாலு பதினொன்று கழித்தல் ஒன்று. அடுத்தது பி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது கழித்தல் ஒன்றுன்னு வரும். இது பி பார்த்தீங்களா, இது எடுத்து அப்படியே எழுதணும். கழித்தல் ஒன்று தான், அப்போ கழித்தல் ஒன்றுன்னு வரும். இது பெருக்கிடலாமா? ஒன்று பை பதினாறு அப்படியே தான் இருக்கும். பூஜ்ஜியம் ஒம்பது பூஜ்ஜியம் நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு, அப்போ கூட்டல் முப்பத்தி ஆறு, நாலு ஒன்று நாலு, இங்கே கழித்தல் தானே கழித்தல் நாலு, நாலு ஒம்பது முப்பத்தி ஆறு, ஓர் ஒம்பது ஒம்பது, மூணு மூணு, கழித்த கழி கூட்டல் இடம், அப்போ கூட்டல் மூணுன்னு வரும். அடுத்தது நாலு ஒம்பது முப்பத்தாறு, அப்போ கழித்தல் முப்பத்தாறு, பதினோரு ஒம்பது தொண்ணூத்தொம்போது, ஓர் ஒன்று ஒன்று, அப்போ கூட்டல் ஒன்றுன்னு வரும். அப்போது ஒன்று பை பதினாறு, முப்பத்தி ஆறில் நாலு போச்சுன்னா முப்பத்தி ரெண்டு. இது மொத்தமாக கூட்டினீங்கன்னா பாருங்கள், முப்பத்தி ஆறோட மூணு கூட்டினீங்கன்னா முப்பத்தொம்போது, முப்பத்தொம்போதோட ஒம்பது கூட்டினீங்கன்னா நாற்பத்தி எட்டு. அதுக்கப்புறம் தொண்ணூத்தொம்போதோட நூறு, நூறில் முப்பத்தி ஆறு போச்சுன்னா அறுபத்தி நாலு. அப்போ பதினாறு இங்கே வகுத்தில், அப்போ உள்ளே நீங்கள் வகுத்துட்டிங்கன்னா பாருங்கள், முப்பத்தி ரெண்டு பை பதினாறு, நாற்பத்தி எட்டு பை பதினாறு, அறுபத்தி நாலு பை பதினாறு. அப்போ ஒரு பதினாறு பதினாறு, ரெண்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு, ஒரு பதினாறு பதினாறு, மூ பதினாறு நாற்பத்தெட்டு, ஒரு பதினாறு பதினாறு, நாலு பதினாறு அறுபத்தி நாலு. அப்போது ரெண்டு மூணு நாலுன்னு வருது. அப்போ இது என்னது? X Y Z. அப்போது எனவே தீர்வானது எக்ஸ் is equal to ரெண்டு, ஒய் is equal to மூணு, ஜெட் is equal to நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது மூணாவதுக்கு ஆன்சர். அப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட்டு கழித்தல் ரெண்டு is equal to பூஜ்ஜியம், ஆறு எக்ஸ் கழித்தல் நாலு ஒய் கூட்டல் அஞ்சு ஜெட்டு கழித்தல் முப்பத்தொன்று is equal to பூஜ்ஜியம், அஞ்சு எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் கூட்டல் ரெண்டு ஜெட் is equal to பதிமூணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்பராக இருக்கிறத நம்ம is equal டுக்கு அந்த சைடு எடுத்துன்னு போயிடலாமா? அப்போ எடுத்துன்னு போனீங்கன்னா பாருங்கள், இது ஃபஸ்ட்டு எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட்டு கழித்தல் ரெண்டு is equal to பூஜ்ஜியம். எங்கே கழித்தல் ரெண்டு இருக்குது, is equal டுக்கு இந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டல் ரெண்டாக மாறும். அப்போது எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட்டு is equal to ரெண்டு. அப்போ இது கண்டுபிடிச்சிட்டோமா. செகண்ட் பாருங்கள், ஆறு எக்ஸ் கழித்தல் நாலு ஒய் கூட்டல் அஞ்சு ஜெட்டு கழித்தல் முப்பத்தி ஒன்று is equal to பூஜ்ஜியம். முப்பத்தொன்று கழித்தல் இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறுமா? அப்போது ஆறு எக்ஸ் கழித்தல் நாலு ஒய் கூட்டல் அஞ்சு ஜெட் is equal to முப்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் இது பாருங்கள், is equal டுக்கு அந்த சைடு தான் இருக்குது, இது அப்படியே எடுத்துக்கலாம். அப்போ அஞ்சு எக்ஸ் கூட்டல் ரெண்டு ஒய் கூட்டல் ரெண்டு ஜெட் is equal to பதிமூணு. இப்போது நம்ம அணி வடிவம் எழுதலாம். அப்போது தொகுப்பின் அணி வடிவம் பார்த்திங்கன்னா A X is equal to B. அப்போ இது எழுதிங்கன்னா இது எக்ஸுக்கு என்ன இருக்குது, ஒன்று, ஒய்க்கு ஒன்று, ஜெட்டுக்கு ஒன்று. இதில் எக்ஸு ஆறு, ஒய் வந்து கழித்தல் நாலு, ஜெட்டு வந்து அஞ்சு. இது அஞ்சு ரெண்டு ரெண்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கான், எக்ஸு ஒய் ஜெட்டு. அதுக்கப்புறம் is equal டுக்கு அந்த சைடு என்ன இருக்குது, ரெண்டு முப்பத்தி ஒன்று பதிமூணு. இப்போது இது வந்து ஏன்னு எடுத்துக்கலாம், இது எக்ஸு, இது B. A is equal to ஒன்று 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 ஆறு கழித்தல் நாலு அஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டு. அதுக்கப்புறம் எக்ஸு பார்த்தீங்கன்னா எக்ஸு ஒய் ஜெட்டு. அதுக்கப்புறம் பி பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பத்தி ஒன்று பதிமூணு. அப்போ இது என்ன கண்டுபிடிக்கணும்னா X is equal to A inverse B. அப்போ ஏ இன்வர்ஸ்னால் நம்ம டிட்டர்மெண்ட் ஏவோ அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கலாமா? அப்போ determinant A is equal to ஒன்று எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா நாலு ரெண்டு எட்டு, கழித்தலுங்க கழித்தல் எட்டு, ஐ ரெண்டு பத்து, அப்போ கழித்தல் பத்து. அதுக்கப்புறம் கழித்தல் ஒன்று, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, அப்போ கழித்தல் இருபத்தஞ்சு. அதுக்கப்புறம் இது கூட்டல் ஒன்று, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, நாலு அஞ்சு இருபது, கழித்த கழ கூட்டல் இருபதுன்னு வரும். அப்போ ஒன்று கழித்தல் கழித்த கழித்தல் கூட்டினோன்னா பதினெட்டு. அப்போ கழித்தல் பதினெட்டு கழித்தல் ஒன்று, இருபத்தஞ்சில் பன்னிரெண்டு போச்சுன்னா பதிமூணு, அப்போ கழித்தல் பதிமூணு கூட்டல் ஒன்று, இருபதும் பன்னிரெண்டு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அப்போ இது கழித்தல் பதினெட்டு கழித்தல் கழிய கூட்டல் ஒரு பதிமூணு பதிமூணு, ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. அப்போ கழித்தல் பதினெட்டு, இது கூட பதிமூணு கூட்டிங்கன்னா நாற்பத்தி அஞ்சுன்னு வரும். அப்போ நாற்பத்தஞ்சில் பதினெட்டு போச்சுன்னா உங்களுக்கு இருபத்தேழு. அப்போ not is equal to பூஜ்ஜியம். அப்போ டிட்டர்மெண்ட் ஏ வந்து இருபத்தி ஏழு. அடுத்தது அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம்.
அப்போது ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸுன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா நாலு ரெண்டு எட்டு, கழித்தல் இருக்கிறதுனால எட்டு ஐ ரெண்டு பத்து. அப்போ கழித்தல் பத்து. அப்போ கழித்தல் எட்டு கழித்தல் பத்து. அடுத்தது கழித்தலுன்னு வரும். இந்த நம்பர் எடுத்து இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ பன்னிரெண்டு கழித்தல் இருபத்தஞ்சு. அடுத்தது கூட்டல். இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, நாலு அஞ்சு இருபது, கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போது பன்னிரெண்டு கூட்டல் இருபது. அடுத்தது கழித்தல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ ரெண்டு கழித்தல் ரெண்டுன்னு வரும். அடுத்தது கூட்டல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு ஓர் அஞ்சு அஞ்சு, அப்போ ரெண்டு கழித்தல் அஞ்சுன்னு வரும். அடுத்தது கழித்தல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு ஓர் அஞ்சு அஞ்சு, அப்போது ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் அஞ்சு. அடுத்தது கூட்டல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு ஓர் நாலு நாலு, கழித்தல் நாலுனா கூட்டல் நாலுன்னு ஆகிடும். அப்போ அஞ்சு கூட்டல் நாலு. அடுத்தது கழித்தல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு ஓர் ஆறு ஆறு, அப்போ அஞ்சு கழித்தல் ஆறு. அதுக்கப்புறம் கூட்டல். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் நாலு நாலு கழித்தல் நாலு ஓர் ஆறு ஆறு, அப்போது கழித்தல் நாலு கழித்தல் ஆறு. அப்போது டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும். அப்போ பாருங்கள், கழித்த கழித்த கழித்தல் குறி வரும். பத்தும் எட்டு கூட்டிங்கன்னா கழித்தல் பதினெட்டு. இருபத்தஞ்சில் பன்னிரெண்டு போச்சுன்னா பதிமூணு. இங்கே கழித்தல் கழித்தல் கூட்டல் பதிமூணுன்னு ஆகிடும். அடுத்தது இருபதும் பன்னிரெண்டு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், அப்போ இங்கே பூஜ்ஜியம் வரும். அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் மூணுன்னு வரும். அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் மூணு, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கூட்டல் மூணுன்னு வரும். அதுக்கப்புறம் அஞ்சும் நாலு கூட்டினீங்கன்னா ஒம்பது, ஆறில் அஞ்சு போச்சுன்னா ஒன்று, இங்கே கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ கூட்டல் ஒன்றுன்னு வரும். நாலும் ஆறுனா பத்து, அப்போ கழித்தல் பத்து. அப்போ இது டிரான்ஸ்போர்ட்டுன்னு பண்ணோம். இப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா நிறைய நிரலாக மாற்றணும். அப்போ கழித்தல் பதினெட்டு பதிமூணு முப்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் மூணு மூணு ஒம்பது ஒன்று கழித்தல் பத்து. இது அட்ஜாயிண்ட் ஏ. அப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கலாமா? A inverse is equal to one by determinant A adjoint A. இப்போ A inverse is equal to one by determinant A என்னது? இருபத்தி ஏழு. அட்ஜாயிண்ட் ஏ எடுத்து எழுதுங்க. கழித்தல் பதினெட்டு பூஜ்ஜியம் ஒன்பது பதிமூணு கழித்தல் மூணு ஒன்று முப்பத்தி ரெண்டு மூணு கழித்தல் பத்து. அப்போ ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சேன். அப்போது X is equal to A inverse B. அப்போ எக்ஸ் என்னது? X Y Z. A inverse என்ன கண்டுபிடிச்சோம்? ஒன்று பை இருபத்தி ஏழு கழித்தல் பதினெட்டு பூஜ்ஜியம் ஒன்பது பதிமூணு கழித்தல் மூணு ஒன்று முப்பத்தி ரெண்டு மூணு கழித்தல் பத்து.
உங்களுக்கு பி என்னது? ரெண்டு முப்பத்தொன்று பதிமூணு, ரெண்டு முப்பத்தி ஒன்று பதிமூணு. அப்போ இது நம்ம பெருக்கிடலாமா? பாருங்கள், பெருக்குனிங்கன்னா பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு. அப்போ கழித்தலுக்கு கழித்தல் முப்பத்தாறு, பூஜ்ஜியம் முப்பத்தொன்று பூஜ்ஜியம் ஒம்பது பதிமூணு நூற்றி பதினேழுன்னு வரும். அப்போது ஒன்று பை இருபத்தி ஏழு கழித்தல் முப்பத்தி ஆறு கூட்டல் பூஜ்ஜியம் கூட்டல் நூற்றி பதினேழு. அடுத்தது பாருங்கள், பதி பதிமூணு ரெண்டு இருபத்தி ஆறு, அதுக்கப்புறம் மூ முப்பத்தொன்று தொண்ணூற்றி மூணுன்னா இங்கே கழித்தல்ங்க கழித்தல் தொண்ணூற்றி மூணு, ஓர் பதிமூணு பதிமூணு. இப்போது இருபத்தி ஆறு கழித்தல் தொண்ணூற்றி மூணு கூட்டல் பதிமூணு. முப்பத்தி ரெண்டு ரெண்டுனா அறுபத்தி நாலு, மூ முப்பத்தொன்றுனா தொண்ணூற்றி மூணு, பை பதிமூணுனா கழித்தல் நூற்றி முப்பதுன்னு வரும். அறுபத்தி நாலு கூட்டல் தொண்ணூற்றி மூணு கழித்தல் நூற்றி முப்பது. அப்போது ஒன்று பை இருபத்தி ஏழு, நூற்றி பதினேழு முப்பத்தி ஆறு போச்சுன்னா எண்பத்தி ஒன்று. இருபத்தி ஆறும் பதிமூணு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஒன்பது. அப்போது தொண்ணூற்றி மூணில் முப்பத்தொம்போது போச்சுன்னா கழித்தல் ஐம்பத்தி நாலு. ஏன் கழித்தல் வந்து பெரிய குறியோட நம்பர் கழித்தல், அதனால. அதுக்கப்புறம் பாருங்கள், ஓ அறுபத்தி நாலு தொண்ணூற்றி மூணு கூட்டினீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு வரும். நூற்றி ஐம்பத்தி ஏழில் நூற்றி முப்பது போச்சுன்னா இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தேழு வகுத்தில் இருக்கணும், நம்ம உள்ள வகுத்து இல்லாமல். அப்போ எண்பத்தி ஒன்று பை இருபத்தி ஏழு கழித்தல் ஐம்பத்தி நாலு பை இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு பை இருபத்தி ஏழு. அப்போது ஓர் இருபத்தேழு இருபத்தேழு, மூ இருபத்தேழு எண்பத்தொன்று, ஓர் இருபத்தேழு இருபத்தேழு, ரெண்டு இருபத்தேழு ஐம்பத்தி நாலு, ஒன்று ஒன்றுன்னு வரும். அப்போ என்ன வருது? மூணு. இங்கே கழித்தலுங்க கழித்தல் ரெண்டு, இது ஒன்று. அப்போ இது என்னது? X Y Z. அப்போ எனவே தீர்வானது எக்ஸ் is equal to மூணு, ஒய் is equal to கழித்தல் ரெண்டு, Z is equal to ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டில் இருந்தது நாலு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?